கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. அதைரியத்திற்கு எதிர்த்து நில்லுங்கள். ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்து கொள்ளுங்கள். எபிரேயர் பனிரெண்டு மூன்று. அதைரியத்தை மேற்கொள்ளும்படி அது எவ்விதம் வருகிறது என்பதை நாம் முதலாவது அறிந்திருக்க வேண்டியது அவசியமாகும். தேவனையும் அவருடைய வார்த்தையையும் நோக்கி பார்ப்பதற்கு பதிலாக நம்முடைய சுற்றுச்சூழலையும் நாம் வைக்கப்பட்டுள்ள சூழ்நிலைகளையும் பார்க்கும்போது நமக்கு அதைரியம் உண்டாகிறது. அப்போது நம் கண்கள் நம்முடைய பிரச்சனைகளின் மேல் வைக்கப்பட்டிருக்க இருக்கின்றனவே அன்றி அவைகளை பரிகரிப்பவரின் மேல் பதிக்கப்பட்டிருப்பதில்லை. ஆகவே அதைரியத்தை மேற்கொள்ளும்படி நாம் நம்முடைய கண்களை பிரச்சனைகளின் மேலிருந்து எடுத்து கர்த்தர் மேல் அவைகளை பதிக்க வேண்டும். ஆகவேதான் எபிரேயர் பனிரெண்டு ஒன்றில் இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடக்கடவோம் என்று நாம் வாசிக்கிறோம். இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்து கொள்ளுங்கள் என்று மூன்றாம் வசனம் கூறுகிறது. கர்த்தராகிய இயேசுவை நோக்கி என்பது அவர் நமக்கு அளித்திருக்கும் வாக்குத்தத்தங்களை நோக்கி பார்த்தலாகும். நம்முடைய தேவன் சகல விதமான ஆறுதலின் தேவன் என்று ரெண்டு கொரிந்தியர் ஒன்று மூணில் கூறுகிறது. மூல பாஷையில் இது சகலவித திடமளித்தலின் தேவன் என்று கூறப்பட்டுள்ளது. சிக்லாகில் சகலமும் தாவீதுக்கும் அவனோடு இருந்தவர்களுக்கும் விரோதமாக சம்பவித்து கொண்டிருந்த போது அவர்களுடைய வீடுகளெல்லாம் சுட்டெரிக்கப்பட்டு ஸ்திரீகளும் பிள்ளைகளும் சிறைப்பிடிக்கப்பட்டு ஜனங்கள் எல்லாரும் மிகவும் நெருக்கப்பட்ட போது தாவீது கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். அவன் இருண்ட பாதையினூடாக கடந்து செல்லும் ஒரு சந்தர்ப்பத்தில் தன்னுடைய துன்பத்தை அறிக்கையிடுவதற்கு பதிலாக கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன் என்று கூறுகிறான். அன்பான தேவ பிள்ளையே, நீ ஒருவேளை வியாதியினூடாக கடந்து சென்று கொண்டிருக்க கூடும். வியாதியின் அறிகுறிகளையும் உன்னுடைய பலவீனத்தையும் வேதனையையும் பற்றி பேசுவதற்கு பதிலாக அவருடைய தழும்புகளால் நான் குணமானேன் என்று அறிக்கையிடுவாயாக. உன்னுடைய வறுமையில் என் தேவன் என் குறைவெல்லாம் நிறைவாக்குவார் என்று அறிக்கையிடுவாயாக. உனக்கு உதவி செய்ய உன் அருகில் ஒருவரும் இல்லாத சந்தர்ப்பங்களில் தேவன் எனக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் என்று முழங்குவாயாக. உன் வாழ்வில் துயர சம்பவங்கள் நிகழும்போது தேவன் என் ஆனந்த மகிழ்ச்சி என்று கூறுவாயாக. நீ பலவீனமாயிருக்கும் போது கர்த்தர் என் பலன் என்று சொல்லுவாயாக. நீ பசியாயிருக்கும்போது இயேசு என் ஜீவ அப்பம் என்று சொல்லுவாயாக. நீ தாகமாயிருக்கும்போது அவர் எனக்கு ஜீவ தண்ணீருள்ள நீரூற்று என்று கூறுவாயாக. சகலமும் இருளாகவும் மந்தாரமாகவும் இருக்கும்போது அவர் என் வெளிச்சம் என்றும் குழப்பத்தின் மத்தியில் அவர் என் சமாதானம் என்றும் நீ எல்லாவற்றையும் இழந்துவிட்டது போல் உனக்கு தோன்றுகையில் அவர் எனக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமானவர் என்றும் கூறுவாயாக. அப்பொழுது நீ திடப்படுத்தப்படுவதோடு அல்லாமல் மற்றவர்களையும் கூட தைரியப்படுத்தக்கூடியவனாயிருப்பாய். ஆமென்.